வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
சந்தோஷம் மேடம். இணைப்பில் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு சந்தோஷமான தருணத்துல இருக்கிறோம். ஆக்சுவலா இந்த எலிக்சர் மிக்ஸ்ங்கிற ப்ராடக்டை நான் ஒரு 7 மாதமா கன்சியூம் பண்ணிட்டு இருக்கேன். எதிர்பாராம என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல அந்த ப்ராடக்ட் வாங்கி கொடுத்து பொண்ணுக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நான் கன்சியூம் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் எனக்கு நடந்த மாற்றம் என்னன்னா, ஆக்சுவலா எனக்கு வந்து காலில் ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது. ஆக்சுவலா வந்து பாதம், அடி பாதத்துல ஒரு பிளாக் மாரி இருக்கும், பிளஸ் வந்து பாத வெடிப்பு மாதிரி இருந்தது. சில நேரத்துல நடக்க முடியாத சூழ்நிலாம் இருக்கும். அது பாத்தீங்கன்னா யதார்த்தமா நான் ஒரு 2-3 மாசம் கண்டினியூவா எடுத்துட்டு வரேன். அந்த பாத வெடிப்புங்கிற அந்த பிரச்சனையே இப்ப இல்லாம காலு ஒரு பச்சை புள்ள கால் மாரி நல்லபடியா ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு எனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்னன்னா, ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் சரியாயிருக்கு. பிளஸ் எனக்கு வந்து செரிமான பிரச்சனை ரொம்ப நாளா பிரச்சனை இருந்தது. அந்த செரிமான பிரச்சனைக்கு ஒரு நல்ல நானும் இயற்கை முறையில கடுக்கா இப்படி அப்படி இப்படின்னு முயற்சி பண்ணி பார்ப்பேன். ஆனா இப்ப அந்த செரிமான பிரச்சனைங்கிறது சரியாயிருக்கு. அதுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. பிளஸ் வந்து எனக்கு இப்ப முகத்தெல்லாம் நல்லா பிளாக்லாம் இருக்கும், பிளாக் ரிமூவ் ஆயிருக்கு. பிளஸ் வந்து நம்ம செரிமான பிரச்சனை சரியானா ஆட்டோமேட்டிக்கா நம்மள வந்து பாடி ஸ்ட்ரக்சர் மாறி இருக்கு. எனக்கு என்ன ஆக்சுவலா என்னை பழையபடி பார்த்த நண்பர்கள் இப்ப பார்க்கும்போது நல்லா வித்தியாசத்தை ஃபீல் பண்றாங்க. என்னை பார்த்துட்டு சில நண்பர்கள் என்னை பார்த்துட்டு எனக்கு என்ன சேகர் என்ன மாற்றம் தெரியுதுன்னு சொல்லி ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்ட நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. இது என்னன்னா, ஏன் இப்ப என் டெஸ்டிமோனியல் சொல்றேன்னா, இந்த ப்ராடக்டை வந்து நம்ம கன்சியூம் பண்ண நம்மளுக்கு ஏற்பட்ட மாற்றம் தான் இந்த ப்ராடக்டை நம்ம ஏன் இந்த நண்பர்கள் சைடை கொண்டு சேர்க்கக்கூடாதுங்கிற ஒரு முயற்சி எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ராடக்டை நம்ம கன்சியூம் எனக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. பிளஸ் இப்ப யோகி என்ன சொன்ன மாதிரி இந்த ப்ராடக்டை கன்சியூம் பண்ணும்போது நர்வஸ் சிஸ்டத்துல மேடம் ஒர்க் பண்ணுதுன்னு சொல்றாங்கல்ல, அது கண்டிப்பா நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா என்னுடைய இருக்க பிளட் எல்லாம் நல்லா பியூரிஃபையா இருக்கிறத என்னுடைய கை ஸ்கின்னை பார்த்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். காலில் இருக்க நகத்தெல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன். ஆக்சுவலா பிரெயின்ல ஒர்க் பண்றதை நான் கரெக்டா ஃபீல் பண்றேன். இதுக்கு முன்னாடி நான் அதிகமா என்னுடைய பேச்சு, சிந்தனை, செயல்பாடு எல்லாமே மாறுதல் வர்றது எனக்கே ஃபீல் தெரியுது. ஏன்னா அந்த பிரெயின்ல நல்லா ஆக்டிவிட்டி ஆகிறது நல்லாவே தெரியுது. எனக்கு கூட இருக்க நண்பர்கள் சொல்றாங்க, சேகர் உனக்கும் முன்னாடி இருந்ததுக்கும் பழைய மாற்றம் நல்லா தெரியுதுங்கிறாங்க. இது ஏன் இப்படி சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் உடம்புல இந்த ப்ராடக்ட் நம்ம உடம்புல மாற்றம் நடக்கிறது நம்ம ஒரு மாசத்துல 2 மாசத்துல ஃபீல் பண்றோம். அடுத்த 2-3 மாசம் கழிச்சு இந்த வெளியில இருக்கிறவங்க நம்மளை பார்த்துட்டு அதை நம்ம மாற்றத்தை அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொருளுக்கு வந்து நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்றது ஒரு பக்கமா இருந்தாலும் இந்த பொருளுக்கு நம்மளே பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி மாறின மாதிரி நான் ஃபீல் பண்றேன். கண்டிப்பா ஒரு அற்புதமான பொருளை நம்ம கையில கிடைச்சிருக்கு. காட் கிஃப்ட்னு சொன்னா அது வந்து மிகைப்படுத்தின வார்த்தைன்னு அடுத்தவங்க சொன்னா அது ஒரு 3 மாதம் அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை அப்ப அவங்க சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம். ஒரு அருமையான பயணத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இறைவனுக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் சந்தோஷம்.